காங்கிரஸ் கட்சியில் செல்வ பெருந்தகையை நகற்றிவிட்டு புது தலைவரை கொண்டு வர வேண்டும். காரணம், காங்கிரஸ் இருந்தால் செல்வ பெருந்தகை திமுகவுடைய பாக்கெட்டில் தான் காங்கிரஸ் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் கட்சியை கொண்டு விட்டார். விஜயனுடைய கூட்டத்தை பார்த்து காங்கிரஸில் பிளவு வந்து விட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் கதி கலங்கி இருக்கிறது. மு க ஸ்டாலின் முதலமைச்சர் எம்பிக்களிடையே பேசிய பேச்சு அதுவும் உதாரணம். எந்த மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அண்ணா அறிவாலயத்திலிருந்து இரண்டு மாதங்களுக்கு முன்னதாக இருநூறுக்கு இருநூறு பெறுவோம் என்று சொன்னாரோ அதெல்லாம் புஸ்வானமாகிவிட்டது. எடப்பாடி பழனிசாமி கையில் இரட்டை இலை சின்னம் இருக்கிறது, தலைமை இருக்கிறது. மீதி பேருக்கு கிட்ட ஒண்ணுமே கிடையாது. They are very Palani ஆண்டவர் மாதிரி நிற்கிறாங்க அவங்க எல்லாரும். ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், செங்கோட்டையன் ஆகட்டும், டிடிவி தினகரன் கட்சி இருக்குது, அது விட்டுருங்க. தமிழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு புது பாதையை நோக்கி செல்லுகிறது. திராவிடம் மாடல் எல்லாம் அம்பேல் ஆயிடும், டவுடா டபயல் ஆயிடும். திருச்சி சிவாவை எதிர்த்து செந்தில் பாலாஜி, கனிமொழியை எதிர்த்து சில பேர், திமுகவிலும் குழப்பம் இருக்கிறது. ஆக மொத்தம் தமிழகத்தில் அனைத்து கட்சிகளிலும் குழப்பம் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய வாதம். அதில் பாஜக விதிவிலக்கு அல்ல. annamalai என்ற ஒரு உயரமான சிகரம் எவ்வளவு வேகத்தில் ஏறினாரோ அவ்வளவு வேகத்தில் இறங்கி விட்டாரே என்ற வருத்தமும் இருக்கிறது. annamalai செய்த தொண்டுக்கு பாஜக கண்டிப்பாக மரியாதை செலுத்துவார்கள். காரணம், மத்திய பாஜக தலைவர்கள் annamalai கைவிடவில்லை. annamalai தான் ஒதுங்கி போறார். இப்ப ராஜேஷ்குமார் தமிழ்நாடு அசம்பிளியில இருக்காரு, அப்போசிஷன் லீடர் காங்கிரஸுக்கு. அவர் என்ன நூத்தி இருபத்தஞ்சு சீட்டு கேட்கிறாருன்னு சந்தீப் சோன் சோடங்கர்னு யாரோ வந்து கேட்டாங்களாமே. யாருங்க அவங்கெல்லாம்?
ம்.
நூத்தி இருபத்தஞ்சு ஆள் இருந்தாங்களா அவங்களுக்கு? ஜென்சியினுடைய ஒரு இம்பார்ட்டன்ஸ் என்ன? இவர் என்ன ஜென்சியா? இவரு ஐம்பத்தாறு வயசு ஆயிடுச்சு, பொறுப்பு இல்லாமல் இருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, ராகுல் காந்தியோட எண்ணம் என்ன என்று கேட்டால் நரேந்திர மோடியை பிரதமராக பார்க்க கூடாது என்பதுதான்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல்ல நம்ம சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளரான டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம், நமஸ்காரம். How are you?
Sir fine sir, நீங்க எப்படி சார் இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
சார் இப்ப தமிழ்நாட்டுல வந்து பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. முக்கியமா அது டெல்லி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தெரிய வருது. அதாவது annamalai அவர்கள் வந்து இங்க திடீர்னு ஒரு புரட்சிகரமா தனி கட்சி ஆரம்பிக்கிறாரா அப்படின்ற மாதிரி பல பேர் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய ஊடகங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. சேலத்துல பார்த்தோம் அப்படின்னா annamalaiக்கு வந்து ரசிகர் மன்றம்னே ஒண்ணு ஆரம்பிச்சிட்டாங்க பாஜகவினர்லாம். சோ இந்த மாதிரி ஃபேக்ஷன் ஆகுதா சார் பிஜேபியில?
இளைய பாரதம் நேயர்களுக்கும் கோபிநாத் விக்ரம் நேயர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்தில் ஒரு புது நடைமுறை அமலுக்கு வந்துவிட்டது அரசியல் ரீதியாக. ஈ வி ராமசுவாமி நாயக்கரின் சிஷ்ய கோடிகள் என்று சொல்லக்கூடிய மு க ஸ்டாலின், பேரறிஞர் அண்ணா போன்றவர்களுடைய, ஸ்டாலின் போன்றவர்களுடைய சகாப்தம் முடிய இருக்கிறது. புதிய இள தலைமுறை, இளைய பாரதம் தமிழகத்தில் உருவாக இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், திராவிட மாடல் சமாப்தி அடைய இருக்கிறது. அதற்கு இரண்டு கோணங்கள். ஒன்று, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு வரக்கூடிய கும்பல் கூட்டம், அவருடைய சொற்பொழிவு, இருநூறு தொகுதிகளை கிட்டத்தட்ட அவர் அடைந்து விட்டார். இன்னும் ஒரு முப்பது நாற்பது தான் இருக்குது. நான்கு முறை vijay அவர்கள் பொது வழியில் பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்து விட்டார். போர் பிளேசஸ். இனி வரக்கூடிய நாட்களில் ஆன்டி இன்கம்பன்சி என்பது வெளியே வரும். congress கட்சியில் செல்வ பெருந்தகையை நகற்றிவிட்டு புது தலைவரை கொண்டு வர வேண்டும். காரணம், congress இருந்தால் செல்வ பெருந்தகை திமுகவுடைய பாக்கெட்டில் தான் congress இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் கட்சியை கொண்டு விட்டார். விஜயனுடைய கூட்டத்தை பார்த்து காங்கிரஸில் பிளவு வந்து விட்டது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் கதி கலங்கி இருக்கிறது. மு க ஸ்டாலின் முதலமைச்சர் எம்பிக்களிடையே பேசிய பேச்சு அதுவும் உதாரணம். வாரத்தில் நான்கு நாட்கள் பொதுமக்களுடன் இருங்கள் என்று சொன்னதனுடைய தாக்கம் என்ன என்று கேட்டால், எந்த மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அண்ணா அறிவாலயத்திலிருந்து இரண்டு மாதங்களுக்கு முன்னதாக இருநூறுக்கு இருநூறு பெறுவோம் என்று சொன்னாரோ அதெல்லாம் புஸ்வானமாகிவிட்டது. அந்த இருநூறுங்கிறத மறந்துட்டாங்க. ஆனால் பொதுமக்கள் கண்டிப்பாக அண்ணா திமுகவையும் அந்த கட்சியையும் உடைந்திருப்பதை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று பல முயற்சிகள் பொதுமக்கள் ரீதியில் கட்சி ரீதியாக நடைபெற்று வருகிறது. அது எதற்கு உதாரணம் என்ன என்று கேட்டால், எடப்பாடி பழனிசாமி கையில் இரட்டை இலை சின்னம் இருக்கிறது, தலைமை இருக்கிறது, மீதி பேருக்கு கிட்ட ஒண்ணுமே கிடையாது. They are very பயணியாண்டவர் மாதிரி நிற்கிறாங்க அவங்க எல்லாரும். ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், செங்கோட்டையன் ஆகட்டும், டிடிவி தினகரன் கட்சி இருக்குது, அது விட்டுருங்க. இப்போ congress பிளவுபட்டிருக்கிறது, கம்யூனிஸ்ட் பிளவுபட்டிருக்கிறது. தேசிய கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ அவர்களுக்கு பொதுச் செயலாளர் இல்லாமல் எழுபத்தி ஐந்து வயதான ராஜாவை மீண்டும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். தமிழகர் தமிழகர் ராஜா. பாட்டாளி மக்கள் கட்சி உடைந்திருக்கிறது. தேமுதிக கட்சி இல்லை, இருந்தாலும் அவர்கள் பொது நிலையில் ஒன்றுமே வரவில்லை. சீமான் விஜயை சாடுகிறார். சீமான் ஒரு சாஃப்ட் இந்துத்துவாவை கடைபிடிக்கிறாரா தெரியவில்லை. இதனிடவே கம்யூனிஸ்ட் கட்சிகள், மார்க்சிஸ்ட் கட்சிகள் மாதா மாதம் பதினைந்து கோடி வா ஊழல் பெற்று வாங்கி கம் ஏன் சிரிக்கிறீங்க விக்ரம்?
இல்ல சார், கம்யூனிஸ்ட்.
மாதம் பதினைந்து கோடி கம்யூனிஸ்ட் கமிஷன் வாங்க ஆரம்பித்து விட்டார்கள் திமுகவிலிருந்து. ஆக மொத்தம் அவர் பூஷ்வாஹா என்று சொல்லுகிறார்கள், பேட்டி கொடுக்கிறார்கள்.
ம்.
இதையெல்லாம் வைத்து ஒரு முறை பார்த்தால், நான் சொன்னதெல்லாம் பழசு, இனிமேல் நான் சொல்ல போவது புதியது. தமிழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு புது பாதையை நோக்கி செல்லுகிறது. திராவிடம் மாடல் எல்லாம் அம்பேல் ஆயிடும், டவுன் டபைல் ஆயிடும். லஞ்சம், சட்ட ஒழுங்கு, போதாத குறைக்கு மது வியாபாரம், போதைப் பொருள்கள் ஸ்கூல்ல வாச வாசல்லே கிடைக்குது. சாக்லேட் நடுவில் தடவி தராங்க. Children are getting infiltrated by drug addict. இதெல்லாம் தமிழகத்திற்கு புகுத்தியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இப்ப நம்ம பேச்சுக்கு வரோம். அக்டோபர் பதினாலாம் தேதி தமிழக சட்டமன்றம் கூட இருக்கிறது.
ம்.
அந்த சட்டமன்றம் கூடும் பொழுது அப்பாவு அவர்கள் தமிழக எட்டு கோடி பொதுமக்களுக்கும் வாக்காளர்களுக்கும் துரோகம் செய்த சபாநாயகர் அப்பாவு கேட்கிறார் கேள்விகளை. மோடியை கிண்டல் செய்கிறார், பாஜகவை கிண்டல் செய்கிறார். அப்பாவு தன்னுடைய சபாநாயகர் பொசிஷனிலிருந்து தன்னை கேலிக்குறியாக்கிவிட்டார். கேலி, he has become a buffoon. காரணம் என்ன என்று சொன்னால், ஜி கே மணியை அந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து உறுப்பினர்களை பிளவுபட்ட ஆரம்பித்து விட்டது சட்டசபையில். அதே மாதிரி திமுகவில் சில முயற்சிகள் நடைபெறுகின்றன அதிமுகவை பிளவுபட வேண்டும் என்று. இதனிடையே திருச்சி சிவாவை எதிர்த்து செந்தில் பாலாஜி, கனிமொழியை எதிர்த்து சில பேர், திமுகவிலும் குழப்பம் இருக்கிறது. ஆக மொத்தம் தமிழகத்தில் அனைத்து கட்சிகளிலும் குழப்பம் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய வாதம். அதில் பாஜக விதிவிலக்கு அல்ல. நீங்க கேட்ட கேள்விக்கு இப்பதான் பதில் வரேன். நேற்று வியாழக்கிழமை இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மத்திய பாஜக ஜெய பாண்டா என்பவரை, பிஜோய் பாண்டா என்று அவர் அவர் ஒரிசாக்காரர், பிஜு ஜனதா தளிலிருந்து பிஜேபிக்கு வந்தவர், அவரை தமிழகத்தினுடைய பொறுப்பாளராக நியமித்திருக்கிறார் ஜே பி நட்டா. அவருக்கு உதவியாக முரளிதர் மொஹோல் என்ப பூனாவினுடைய மேயராக இருந்தவர், பூனாவினுடைய எம்பி, இப்போது மத்திய அமைச்சராக இருக்கிறார் விமானத்துறைக்கு. இந்த இருவரையும் பொது பார்வையாளராக அனுப்பித்திருக்கிறார்கள். இன்று முதல் annamalai எனி பேச்சு வந்தது பாருங்க, செங்கோட்டையனோட பேசுறாரு, டிடிவி தினகரனோட பேசுறாரு, ஓ பன்னீர்செல்வத்தோட பேசுறாரு, எல்லாம் நின்று போடும்.
ம்.
ஒரு உணர்ச்சி வசப்பட்டு இந்த வயது எழுபத்தி ஐந்து வயதிலும் உணர்ச்சி படுகிறேன் என்றால் தமிழகத்தில் annamalai செய்த தொண்டு என்பது அதிகம்.
பொதுமக்களுக்கும் சரி, இளைஞர்களுக்கும் சரி, vijay வருவதற்கு முன்னதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக கட்சி உள் பிரச்சனையெல்லாம் சட்ட ரீதியில் தேர்தல் கமிஷனில் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த கன்சாலிடேட் பண்ணார் பாருங்க எடப்பாடி பழனிசாமி டூ லீவ் சிம்பிள.
ம்.
அந்த ஒரு வருடத்தில் இரண்டு வருடத்தில் annamalai மிகவும் ஜோராக செயல்பட்டார், மிகவும் பிரமாதமாக செயல்பட்டார். என் மண் என் மக்கள் யாத்திரைக்காக ஒரு அவருடைய ஈடுபாடு என்பது மகத்தானது. ஆனால் ஜெயபாண்டா முரளிதர் வந்த பிறகு நயினார் நாகேந்திரனுக்கு உறுதுணையாக இனி annamalai ஜெயபாண்டாவுடன் தான் பேச வேண்டியிருக்கும், பொதுத்தளத்தில் தனியாக பேச முடியாது.
ம்.
அந்த ஜெயபாண்டா என்பவர் அடுத்த வாரம் முதல் வாரமான அக்டோபரில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தொகுதி விவரம், எந்தெந்த தொகுதிகளில் பாஸ்டயிடலாம் என்றும் புதிய ஒரு நோக்கத்தின் இளைய பாரதம் நேயர்களுக்கு ஒரு புதிய தகவல் என்ன என்று கேட்டால், நம்ம ஜெய்பாண்டா அவர்கள் கண்டிப்பாக இருபது நாள் இருபத்தைந்து நாள் தமிழகத்திலேயே சுற்றுப்பயணம் செய்து பாஜக தலைவர்களை மாவட்ட ரீதியாக சந்தித்து ஒரு நூதனமான ஒரு முயற்சியை கொண்டு வருகிறார். இந்த ஜெய்பாண்டா தான் புதுடெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலை அடியோடு நகர்த்தினார்.
ம்.
அந்த பெருமை இருக்கிறது. ஆக மொத்தம் மு க ஸ்டாலினை வேரோடு புடுங்கி எறிவேன் உக்காடுக்கே பேந்துங்கா என்று அமித்ஷா சொன்னாரே, அதை நிரூபணம் செய்வதற்கு மொழிபெயர்ப்பதற்கு ஜெய்பாண்டாவை பாஜக நியமித்திருக்கிறார்கள். இந்த ரீதியில் பார்த்தால் annamalai புது கட்சி ஆரம்பிக்க மாட்டார், பாஜகவுடன் தான் இருப்பார். காரணம், அவர் செய்த தொண்டு என்பது இருக்கிறது என்றுதான் பின்னணி இருக்கிறது டெல்லியில். அதைத்தான் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் விக்ரம் ஆசைப்படுகிறேன்.
Okay sir. Sir, ஆனாலுமே இப்ப annamalai அவர்கள் மேல பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுதே சார். அதாவது ஒரு எம்பி எம்எல்ஏ இல்ல, ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் கிடையாது, பிசினஸ் மேன் கிடையாது. ஆனா நீங்க எப்படி எண்பது கோடி ரூபாய்க்கு நீங்க சொத்து வாங்குனீங்க அப்படின்ற மாதிரி விவரங்கள்லாம் வந்து நிறைய ட்விட்டர்ல சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கே சார்.
அது எப்படி சொல்றதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா அதை பத்தி காமெண்ட் அடிக்காத இருந்தா நல்லதுன்னு நினைக்கிறேன். அது இளைய பாரதம் நேயர்களுக்கு ஒரு தவறுதலான எண்ணத்தை வர வைக்க கூடாது. எனினும் annamalai என்ற ஒரு உயரமான சிகரம் எவ்வளவு வேகத்தில் ஏறினாரோ அவ்வளவு வேகத்தில் இறங்கி விட்டாரே என்ற வருத்தமும் இருக்கிறது. காரணம், தமிழகத்தில் அண்ணாமலையினுடைய பிரச்சாரத்தில் இருந்து vijay எடுத்துக்கொண்டு விட்டார். annamalai பின்தள்ளப்பட்டு விட்டார். annamalai Dravida Munnetra கழகத்திற்கு உறுதுணையாக இருக்கிறார் என்ற பேச்சு பேச ஆரம்பித்து விட்டது. பாஜகவுடைய மூத்த தலைவர் எச் ராஜா கூட ஒரு சில ஒரு காணொலியில் பேசியிருக்கிறார், அதை நான் கேட்டேன். அதை தவிர annamalai நன்றாக இருந்தார் என்று டிடிவி தினகரன் சொன்னது பாஜகவில் உள் கட்சியுள் பிரச்சனை உண்டாக்குவதற்கான ஒரு முயற்சி ஈடுபட்டார்.
தாங்கள் சொன்ன மாதிரி குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டுக்கு கண்டிப்பாக annamalai பதில் சொல்லிவிட்டார். தன்னுடைய சேவிங்ஸ் முழுக்களும் நான் லேண்ட் வாங்கினேன், இது வாங்கினேன் சொல்லியிருக்கார். அதாவது சில பிரச்சனைகள் இருக்கிறது அதில், அதை அவர்தான் விளக்க வேண்டும். annamalai செய்த தொண்டுக்கு பாஜக கண்டிப்பாக மரியாதை செலுத்துவார்கள். காரணம், மத்திய பாஜக தலைவர்கள் annamalai கைவிடவில்லை. annamalai தான் ஒதுங்கி போறார். எது செஞ்சாலும் பொதுமக்கள் ரீதியாக திரைமறைவில் செய்தால் நல்லது. திரைக்கு வெளியே வந்து ரஜினிகாந்த் சைலண்டா பாக்குறேங்கிறாரு, ஆனா தினகரன் ஓப்பனா பாக்குறாரு.
ம்.
ஆக மொத்தம் முரண்பாடுகள் annamalaiயிடம் இருக்கிறதைத்தான் காண முடிகிறது விக்ரம். ஆக மொத்தம் எல்லா கட்சியும் உடையிற மாதிரி பாரதிய ஜனதா கட்சி உடையுமா என்று நீங்கள் கேள்வி கேட்கிறீர்கள், ஆனால் உடையாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
கரெக்டா சொன்ன மாதிரி ஆ சார் சொன்ன மாதிரி சார்.
காரணம், annamalai பாஜகவுடன் தான் இருப்பார். அவருக்கு வேற வழி கிடையாது போறதுக்கு எங்கேயுமே. ஏன்னா he peak at a very early stage, பீக்கில் வந்துட்டாரு. அவர் இலங்கைக்கு போயிருக்கிறார். அதுக்காக சில சில அவர் annamalai வந்து ஓப்பனாவே சொல்லிட்டார், எடப்பாடி பழனிசாமி நான் முதலமைச்சராக ஏற்கிறேன் என்று. ஆனா அவர் பார்க்கக்கூடிய நண்பர்கள் இன்று சொல்லுகிறார்கள், டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி என் தலைவர் அல்ல என்று.
ம்.
அப்ப ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்கு பாருங்க. இதை பொதுமக்கள் உணர்ந்து கொண்டு விட்டார்கள். ஒருவேளை annamalai பொறுத்து இருக்க வேண்டும், பொறுத்தால் பூமி ஆழ்வார். நான் உங்க உங்க சேனல்லேயே சொல்லியிருக்கேன் ஒரு தடவை. என்னை பொறுத்து மட்டும் பல பாஜக தலைவர்கள் annamalaiக்கு மரியாதை தருகிறார்கள். அந்த அமித்ஷா annamalaiக்கு மதிய மரியாதை தருகிறார். நரேந்திர மோடி நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் annamalaiக்கு மரியாதை தருகிறார். எது இருப்பினும் கூடிய விரைவிலேயே எந்த எத்தனை ஸ்பீட்ல ஏறினாலும் அத்தனை ஸ்பீட்ல இறங்கிட்டார். அது ஒரு துக்கம் தான் என்று என்னுடைய கருத்து விக்ரம்.
Okay sir. Sir அடுத்ததான் நம்ம காங்கிரஸ்ல பார்த்தோம் அப்படின்னா இப்ப காங்கிரஸுக்கும் திமுக
பேசாதீங்க congress பத்தி. congress செத்து போச்சு வட இந்தியாவில. congress எங்க இருக்கு சொல்லுங்க. தமிழ்நாட்டிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ஓய்ஞ்சு போட்டு அந்த மாலை அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணி இந்த எள்ளு தண்ணி விட்டாங்க, congress செத்து போச்சு. அதை போய் பேசி ஓட்டு வரீங்கிறாங்க.
ஆனா சார் இப்ப
இன்னைக்கு பாருங்க, நரேந்திர மோடி வந்து பீகார்ல செவன்டி ஃபைவ் லேக் உமனுக்கு ten thousand rupees per month கொடுத்திருக்காரு.
ஆ ஆமா சார்.
அது ஒரு மாபெரும் கட்சி. அது மாதிரி பாசிட்டிவ் ஆங்கிள் நான் congress போகாத நெகட்டிவ் ஆங்கிள் போய் அந்த சோனம் வாங்சுக்குங்கிறவனை கிளப்பி விட்டாரு. இந்தியாவை நெருப்பெரியுங்கிறாரு, ஏதேதோ சொல்றாரு அவருக்கு. ஆக மொத்தம் ஒவ்வொரு இடத்திலும் போய் ஒவ்வொரு மாதிரியான நிலைமையை வைத்துக் கொண்டு பார்த்தால் rahulgandhi செய்வது தேசத்திற்கு ஒரு தேச துரோகத்தை செய்கிறார் என்பதுதான் கணி கணிப்பு.
இல்ல சார், நான் தமிழ்நாட்டுல கேட்கறது என்ன அப்படின்னா சார், தமிழ்நாட்டுல இப்ப காங்கிரஸ்ல ஒரு
தமிழ்நாட்டுக்காக தமிழ்நாடு இல்லவே இல்லை, congress ரெண்டா உடைய போகுதுங்க தம்பி.
அதான் சார் அதான் சார் கேட்க வரேன் நாங்க.
ஏன்னா இப்ப வந்து இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து நம்ம இந்த கரூர் காங்கிரஸ் தலைவராக இருந்த கவிதா அவங்க வந்து இங்க இங்க திமுகக்குள்ள வந்த உடனே ஜோதிமணி பொங்கி எழுறாங்க, அடுத்து செல்வ பெருந்தகை பொங்கி எழுறாங்க.
சொல்லு கேளுங்க.
இது வந்து கட்சியோட நிலைப்பாடா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பப்படுதே சார். அப்ப அதுக்குள்ள குழப்பம் வருமா திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும்?
ஜோதிமணி என்ற எம்பி ஒரு நக்சல்வாதியாகத்தான் வட இந்தியாவில் பார்க்கிறார்கள், அர்பன் நக்சல் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு. அந்த அம்மையார் காங்கிரசுடைய கொள்கையிலிருந்து விலகி ஒரு நூதனமான இந்தியாவிற்கு எதிரான கொள்கையை அவர் பிரதிபலிக்கிறாரோ, ராகுல் காந்தியுடன் சேர்ந்து கொண்டு நெருப்பு நெருப்பு நெருப்பு, பாம் ஷெல், ஹைட்ரஜன் பாம், உக்ரைனின் பாம், யுரேனியன் பாம், அப்புறம் நைட்ரஜன் பாம், டைனமிக், இதெல்லாம் சொல்றாரு பாருங்க rahulgandhi. அதெல்லாம் கூட அந்த அம்மா ஒத்துக்குது. அந்த அம்மா அர்ஜென்டினா போயிட்டாங்க. ஏன் பத்து நாளைக்கு எதுக்கு போனாங்க? அங்க சமயத்தை செந்தில் பாலாஜி விளையாடிட்டாரு, அது கோவம் வந்துடுச்சு.
ஓ. ஆ.
ஜோதிமணி கம்ப்ளைண்ட் பண்ணிக்குது rahulgandhi கிட்ட. rahulgandhi சரி okay okay we will see that we will see that அப்படின்னுட்டாரு.
ஆ.
rahulgandhi ஸ்டாலினும் rahulgandhi பிரிக்க முடியாது.
ம்.
இப்ப ஜோதி என்னதான் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் விட்டுரு. நீங்க ஜோதி எல்லாம் செகண்டரி விக்ரம். நான் இன்னொரு பிரைமரி ஆப்ஜெக்ட் ஒன்று சொல்ல போறேன் உங்களுக்கு. விஜயினுடைய கூட்டத்தை பார்த்து ஐந்து எம்பிக்கள் பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுன் கார்கே, ராகுல் காந்தியிடம் சொல்லிவிட்டார் சொல்லிவிட்டார்கள். Thirunavukkarasu, Manik Thakur, Shaktikanta Senthil, I A S officer, அந்த மந்திராலயா விஷயத்துல நெருப்பு போட்டு அணைச்சவர் அவர்.
Shaktikanth. ஆமாங்க.
அந்த கர்நாடகா நம்ம பேசியிருக்கோங்க, ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு?
ம். ஆமாங்க.
ஸோ அந்த அவரு திருநாவுக்கரசர், ஜோதிமணி, இவங்கெல்லாம் விஷ்ணு பிரசாத், இவங்கெல்லாம் விஜய் விரும்புறாங்க. திமுக கத்திரிக்கோள் கட் பண்ணணும்னு பாக்குறாங்க.
ம்.
ஸோ இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா rahulgandhi ஒரு இரட்டை நிலைப்பாட்டில் இருக்கிறார். இன்று சில பத்திரிகைகளில் நான் செய்தி பார்த்தேன், திமுக பத்திரிகைகளில் காங்கிரஸ்ல பிஜேபி ஸ்லீப்பர் செல் இருக்குங்கிறாங்க. ஆக மொத்தம் திமுக கொஞ்சம் பயத்துல புளிய கரைச்சிருக்குது.
ம்.
அந்த அஞ்சு எம்பிக்கெல்லாம் rahulgandhi சொல்லியிருக்காங்க. இப்ப rahulgandhi சொல்றாரு, I will go with Stalin, I will not break with D M K. ஆக மொத்தம் இந்த அஞ்சு எம்பி இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் கண்ணி அவங்க கட்சியில இருந்து வெளில போயிடுவாங்க.
ம்.
விஜய் ஆரம்பிச்சிருவாங்க, விஜய் கட்சியில சேர ஆரம்பிச்சிருவாங்க, இல்ல விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. தமிழக காங்கிரஸ் இரண்டாக உடையும்.
ம்.
அப்பொழுது திமுக ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விஜய் என்று மாறிவிடுவார்கள். இப்ப ராஜேஷ்குமார் தமிழ்நாடு அசம்பிளியில இருக்காரு, அப்போசிஷன் லீடர் காங்கிரஸுக்கு. அவர் என்ன நூத்தி இருபத்தஞ்சு சீட்டு கேட்கிறாருன்னு சந்தீப் சோன் சோடங்கர்னு யாரோ வந்து கேட்டாங்களாமே. யாருங்க அவங்கெல்லாம்?
ம்.
நூத்தி இருபத்தஞ்சு ஆள் இருந்தாங்களா அவங்களுக்கு?
இங்க சத்தியமூர்த்தி பவன்ல இருக்கக்கூடிய பியூனு, அங்க இருக்கக்கூடிய இந்த தொடைக்கிறவங்க எல்லாம் வச்சா கூட நூத்தி இருபத்தஞ்சு வராது உங்களுக்கு. எப்படிங்க வரும்? எப்படிங்க நூத்தி இருபத்தஞ்சு? என்ன பணம் பண்ணணும்னு பாக்குறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. எப்படி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பதினைந்து கோடி ரூபாய் போகிறதோ மாதா மாதம், அதே மாதிரி காங்கிரசுக்கும் ஐந்து லட்சம் பத்து லட்சம் என்று போகிறது மாதா மாதம். அதுல குளிர் காயணும்னு பார்த்தாங்க. ஆக மொத்தம் ஒரு in nutshell I tell you, in conclusion, தமிழக காங்கிரஸ் உடையும், இரண்டாக போகும். ஒரு சாரார் விஜயுடன் போவார்கள், ஒரு சாரார் திமுகவுடன் இருப்பார்கள். ராகுல் காந்தி திமுக ஸ்டாலினுடைய அலையன்ஸை பிரேக் பண்ண முடியாது. இதுதான் யதார்த்தம்.
Okay sir. Sir அடுத்த நீங்க சொன்ன மாதிரி டெல்லி எலெக்ஷன்ல வந்து இன்னைக்கு வந்து எழுபத்தஞ்சு லட்சம் பெண்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா போறதா சொன்னீங்க சார். அதே மாதிரி இன்னொரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கா வந்து தர்மேந்தர் பிரதானா யார் சார் இன்சார்ஜா போட்டிருக்காங்க
எந்த இடத்துக்கு?
பீகார் எலெக்ஷனுக்கு?
பீகாருக்கு.
ஆ
ஆமா, தர்மேந்திர பிரதான் தானே. தர்மேந்திர பிரதான்ல விட்டுருங்க, அமித்ஷாவை டைரக்டா கண்ட்ரோல் பண்றாருங்க. மூணு பேரை போட்டிருக்காங்க பீகாருக்கு.
ஆ
தர்மேந்திர பிரதானை போட்டிருக்காங்க, கேசவ பிரசாத் மௌரியாங்கிறவனை போட்டிருக்காங்க. ஆக மொத்தம் அங்க ரொம்ப ஹெவி டெப்ளாய்மெண்ட் பீகார்ல.
ம்
ஜெய் ஆட்சியை பிடிச்சாகணுமே அவங்களுக்கு, சும்மா விட முடியாது. ஆக மொத்தம் இது தமிழ்நாட்டுக்கு ஏன் ஜெய்பாண்டாவை போட்டார்கள் என்றால் அமித்ஷாவுக்கு மிக நெருக்கமானவர், மிக மிக நெருக்கமானவர்.
ம்
அமித்ஷா சொல்லக்கூடியதை செய்வார். அதிமுகவுடன் சேர்ந்து கொண்டு கண்டிப்பாக அவர் தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு ஒரு மெட்டிகுலர் ஆபீஸ், அவரே ஒரு பிளேன் ஓட்டுவாருங்க, தெரியுமா உங்களுக்கு?
ம்
அவர்கிட்ட பிளேன், பிரைவேட் பிளேன். அவர் ஓடிவி என்று சொல்லக்கூடிய ஒரிசா டெலிவிஷனுக்கு மேனேஜிங் டைரக்டர் அவர். அவர் ஒரு தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் மாதிரி ஒரிசால
ஆ
சன் டெலிவிஷன் மாதிரி அங்க ஓடிவி வச்சிருக்காரு. பிரச்சனையை புரியும் அவருக்கு, மீடியா புரியும், ஆர்கனைசேஷன் புரியும். அவர் பிஜு ஜனதாதல்ல நீங்க வந்ததுனால கண்டிப்பாக அவர்தான் ஒடிசாவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார் பாரதிய ஜனதா கட்சிக்கு.
Okay sir. Sir அடுத்த நம்ம சோனியா காந்தி அவர்கள் வந்து மோடி மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதாவது இங்க வந்து பாலஸ்தீன்ல பாலஸ்தீன் மேல நடக்கக்கூடிய படுகொலைகளுக்கு வந்து மோடி எந்த ஒரு கண்டனமே தெரிவிக்க மாட்டேங்கிறாரு.
என்ன குற்றச்சாட்டு? அவங்க ஏன் ஒரே இந்துல எழுதுறாங்க, வேற எந்த பத்திரிகையில எழுத மாட்டாங்களா? அதெல்லாம் அந்த அம்மாவுக்கு புரியுதுங்களா?
ம்
அது அவ என்ன எழுதுறான்னுட்டு யாரும் எழுதி கொடுத்துல கைது போடுறாங்களா? காரணம் என்ன என்று கேட்டால், அந்த அம்மையார் ஒரு சிண்டிகேட் ஜேர்னலிஸ்ட் ஆயிட்டாங்க. அவங்க எழுதுறது ஹிந்தி பத்திரிகை, தெலுங்கு பத்திரிகை, தமிழ், மலையாள பத்திரிகை எல்லாம் வருதுங்க.
ம்
அந்த அம்மையாருக்கு யாரோ எழுதி கொடுக்குறாங்க. அந்த அம்மையாருக்கு எண்பத்தி ரெண்டு வயதாகி விட்டது. அந்த அம்மையார் ஓய்வு எடுத்த வந்தாங்கன்னா, கேரளாவில் ஓய்வு எடுக்கும் பொழுது தமிழ் ஹிந்து பத்திரிகைகள் எப்படி பிரசுரமாகிறது என்று தெரியவில்லை. இருந்தாலும் அந்த அம்மையார் சொல்லுவதில் சில முக்கியமான விஷயங்கள் இருந்தாலும் அதற்கான பதிலை நட்வர் சிங் சொல்லிவிட்டார். அகில உலக பிரச்சனையாக இருப்பதனால் அந்த விஷயத்திற்கு எனக்கு கருத்து தெரிவதற்கு நான் யோகியமானவன் அல்ல ராஜகோபாலன். காரணம் என்ன என்று கேட்டால், சோனியா காந்தி தரப்பிலிருந்து தாங்கள் பார்த்தீர்களே ஆனால் அந்த அம்மாவுக்கு அந்தமான் நிக்கோபார் பத்தி எழுதினாங்க.
ம்
ஹிந்துல. ஈக்கலாஜிக்கல் சர்வே அது ஜெயராம் ரமேஷ் எழுதி கொடுத்தான்னு சொல்றாங்க. இது வந்து என்எஸ்ஏ சிவசங்கர் மேனன் எழுதி கொடுத்தான்னு சொல்றாங்க. இப்போ எப்படி mk stalin வந்து படிக்கிறாரோ அந்த அம்மா எழுதுறாங்க, இந்த அம்மா கையெழுத்து போடுறாங்க. ஒரு பொது வழித்தளத்தில் சோனியா காந்தி குறிப்பு இல்லாமல் தான் எழுதியுள்ள கருத்தை பிரதிபலிப்பாரா என்ற கேள்வியை நான் கேட்க ஆசைப்படுகிறேன்.
ம்.
பாலஸ்தீனியன் அவனுடைய டாக்டர் பிரியங்கா காந்தி பாலஸ்தீன் பேக் எடுத்து லோக்சபால வந்தாங்க.
ஆமா சார். ம்.
அவங்களுக்கு முஸ்லீம் ஓட்டு தான் முக்கியமே தவிர ஹிந்து விரோதி கட்சி காங்கிரஸ் திமுக என்பதை நிலைநாட்டுவதற்காகத்தான் ஹிந்து பத்திரிகையில் மாறாவாரம் எழுதுகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தரப்பிலிருந்து வருகிறது. விக்ரம்,
Okay sir. Sir, இந்த லடாக்கில் நடக்கக்கூடிய வயலன்ஸ் எதற்காக நடக்குது சார்? யார் தூண்டி விட்டது? பிஜேபி கேட்டா வந்து
rahulgandhi தூண்டி விட்டது, rahulgandhi தூண்டி விட்டது. அவர் காங்கிரஸ்காரங்க தான் தூண்டி விட்டிருக்காங்க. சோனம் வாங்சுக் என்பவரை கைது செய்ய இருக்கிறார்கள். அவருக்கு அயல்நாடு பயணம் பணம் வருகிறது, எஃப்சிஆர்ஏ மூலமாக வருகிறது. இரண்டாயிரத்தி ஏழில் இருந்து அவர் செய்து வருகிறார். இரண்டாயிரத்தி ஏழில் அது விதை வைத்தது காங்கிரஸ் கட்சி தான். அங்கு அவருக்கு நிலம் வாங்கி மோசடி செய்திருக்கிறார். அவர் ஒரு ஹிமாலயன் ஒரு இன்ஸ்டிடியூட் மாதிரி ஒன்று வச்சிருக்காரு. அயல்நாடு பணம் வருகிறது, ஸ்வீடன்ல இருந்து ஜார்ஜ் சோரேஜ் பணம் வருகிறது. அவர் இந்தியாவிற்கு எதிரானவர். அங்க நேபாள் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படிங்க வருவாங்க அங்க? டெல்மி.
ம்.
அந்த இன்ஸ்டிடியூட்ல நேபாள் ஸ்டூடெண்ட்ஸ் அன்னைக்கு எந்த கலவரம் நடந்தோ அங்க நேபாள் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்து. ஆனால் அந்த சோனம் வாங்சுக் வந்து கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து விட்டார்கள் என்ற ஒரு நற்செய்தியை சொல்லிவிட்டு கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன் என்றால், சோனம் வாங்சுக் போன்றவர்களை எல்லாம் தான் காங்கிரஸ் வளர்த்து விடுகிறது. முதல்ல காங்கிரஸ் வந்து டெட் பாடிஸ் பக்கத்திலே போயிருந்தாங்க.
ம்.
அந்த ஹத்ரஸ் ஒரு இடம் இருந்தது டெல்லியில. அங்க போய் அங்க ஹத்ரஸ்ல ஒரு ஒருத்தர் செத்து போயிட்டார். அந்த டெட் பாடி பக்கத்துல போய் அழுதார் rahulgandhi, பிரியங்கா காந்தியும். டெட் பாடி வல்ச்சர் பாலிடிக்ஸ் பண்றான், வல்ச்சர் டூரிசம் அப்படின்னு சொன்னாங்க பிஜேபியில. இப்ப வந்து எங்கெங்க ஒரு பிரிவினைவாதம் இருக்கிறதோ அங்கெல்லாம் போய் கைத்தால தூக்குறார். இப்ப ராகுல் காந்திக்கு என்று ஜென்சின்னு சொன்னாருங்களே,
ம்.
அது என்ன ஜென்சியினுடைய ஒரு இம்பார்ட்டன்ஸ் என்ன? இவர் என்ன ஜென்சியா? இவரு ஐம்பத்தாறு வயசு ஆச்சு, பொறுப்பு இல்லாமல் இருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, ராகுல் காந்தியோட எண்ணம் என்ன என்று கேட்டால் நரேந்திர மோடியை பிரதமராக பார்க்க கூடாது என்பதுதான். அது அந்த இவர் என்ன ஆல்டர்னேட் என்ன சொல்றாரு? இப்ப பாருங்க, பீகார் எடுத்துங்க, சோனம் வாங்சுக்கு அப்புறம் வரலாம். பீகார்ல பாசிட்டிவ் பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் நரேந்திர மோடி செய்கிறார். பத்தாயிரம் ரூபாய் எழுபத்தஞ்சு லட்சம் பேர் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு.
ம்.
rahulgandhi ஓட்சோரி ஓட்சோரின்ட்டு தேஜஸ்வி யாதவோட ஊர்வலம் போறாரு. அதுக்கு ரிசப்ஷனே இல்லை.
ம்.
தமிழ்நாட்டுல ஓட்டு சோரி கேம்பெயின் பண்ணுவார் அவரு?
நாற்பதுக்கு நாற்பது திமுக வந்திருக்குதே. ஆக மொத்தம் சோனம் வாங்சுக்கு பிரச்சனைக்கு வருவோம். பல தொலைக்காட்சிகளிலும் கடந்த ஓரிரு மாதங்களாக சோனம் வாங்சுக்கினுடைய நிலைப்பாட்டிலிருந்து அவர் பாஜகவிற்கு உதவி செய்தார், யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. ஆர்டிகிள் த்ரீ செவன்டீன் அப்ரகேஷன் பொழுது லடாக்கிற்கு ஒரு செப்பரேட் ஒரு யூனியன் டெரிட்டரி ஆனதற்கு வரவேற்றார் அவர். இப்போ அவங்க என்ன பண்றாரு, ஒரு லேண்ட் வாங்கி அங்கெல்லாம் ஃப்ராடு பண்ணியிருக்காரு. அதெல்லாம் சுட்டி காமிச்சோன்னு ஆரம்பிச்சிட்டாரு. அவர் கூடிய விரைவில் கைது செய்யப்படுவார். அவருக்கு எதிர்த்து பொதுமக்கள் எழுச்சி அடைவார்கள். ஜென்சி என்பது இந்தியாவில் வராது. காரணம், பொதுமக்களிடையே வார வாரம் மாசம் மாசம் தேர்தல் நடக்குதுங்க விக்ரம்.
ம்.
எப்படிங்க ஒரு டிஸ்அஃபெக்ஷன் இருக்கும் இந்தியாவில்? ஜனநாயகம் இப்ப பாருங்க, இந்தியாவில ஒரு திமுக ஆட்சி நடக்குது. நரேந்திர மோடியை திமுக அவ்வளவு கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க. இப்ப அவங்க டாலரேட்டிங் it இல்லையா? ஸோ ஆக மொத்தம் என்னை பொறுத்த மட்டில் இந்தியாவில் ஜனநாயகம் தலைத்து நிற்கும்.
ம்.
ஜென்சி என்பது வராது. சோனம் வாங்சுக் என்பவர் தோல்வி அடைவார் என்பதுதான் என்னுடைய கருத்து விக்ரம்.
Okay sir. Sir கடைசியா ஒரே ஒரு கேள்வி சார். சார் இப்ப மோடி அவர்களோட இன்டர்நேஷனல் அரினாவில் அவருடைய ஸ்டாச்சர் எப்படியே இருக்கு சார் அது?
ஒன்னே ஒன்று நான் சொல்றேங்க, இளைய பாரதம் நேயர்களுக்கு நான் ஒப்புக்கொள்ள வேண்டும். நான் வந்து தமிழக அரசியலும் இந்திய அரசியலும் கரைத்து குடைத்தவன். அகில உலக அரசியலை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஜீரோ.
ம்.
ஆனால் நரேந்திர மோடியினுடைய பார்வையிலிருந்து பார்த்தால் இந்தியாவினுடைய வளர்ச்சியை காண்பித்து விட்டார் உலகத்திற்கு.
ம்.
எப்படி இரண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் குஜராத் மாடல் என்று சொல்லி பதவிக்கு வந்தாரோ இந்தியாவில் மூன்று முறை ஜெயித்திருக்கிறார். அது சாதாரண காரணம் அல்ல. தமிழ்நாட்டுல மாடல் மாடல்ங்கிறாங்க, தமிழ்நாடு மாடல் அவங்களே ரெண்டும் பண்ணுதுங்களே. திராவிட மாடல், திராவிட மாடல் என்பது இந்துத்துவாவிற்கும் சனாதனத்திற்கும் எதிர்க்கு இருக்கிற மாடல் என்பதனால் தானே உதயநிதி வட இந்தியாவில் பிரச்சாரம் செய்வதற்கு பயப்படுகிறார்.
ம்.
தைரியமா இருந்தா வரட்டுமே, திராணி இருக்கா எல்லாம் கேட்கறாங்களா அவங்க ஒரு கேள்வி.
ம்.
இவர் நார்த் இந்தியாவில வந்து பிரச்சாரம் பண்ண சொல்லுங்க பார்ப்போம். அகிலேஷ் யாதவுக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் தோத்து போடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி பிரச்சனை பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லது செய்ததை மூலமாக இந்தியாவை மூணாவது இடத்தில் பொருளாதாரத்தில் உலகத்தில் கொண்டு வந்ததன் மூலமாக ட்ரம்ப் ஏதோ செய்தாலும் அதற்கு சரி சால் ஜவாப் சொல்லாமல் சரியாக எதிர்நோக்கிறார் என்றாலும் அகில உலக பிரச்சனைகளில் சைனாவில் நடந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் மீட்டிங்ல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஷி ஜின்பிங் சைனா அதிபருடன் புட்டின் ரஷ்ய அதிபருடன் தோள் கொடுத்து பேசினாரே, அந்த ஒரு புகைப்படத்தை பார்த்து விட்டுத்தானே ட்ரம்ப் பயந்தாரு.
ம்.
அதே மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய எண்பத்தைந்து நாடுகள் நரேந்திர மோடிக்கு பிரபலமான ஒரு பட்டங்கள் கொடுத்திருக்கின்றன, ரெக்கக்னிஷன் பண்ணியிருக்காங்க. அரபு தேசத்தில் இருப்பவங்கள்லாம் நரேந்திர மோடிக்கு பரிசு தருகிறார்கள். உலக பிரச்சனையை சால்வ் பண்ணுவதற்கு பார்க்கிறார். எங்கு பூகம்பமோ எங்கு பிரச்சனையாக இருந்தாலும் ஆர் எஸ் எஸ் பயிற்சி மூலமாக அவர் கண்டிப்பாக உதவிகளை செய்கிறார். கொரோனா சமயத்தில் உதவி செய்தார். இந்த rahulgandhi, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி பணம் அடிச்சிருப்பாங்க, அந்த ஏ ராஜா மாதிரி பூஜில இடம் கொள்ள அடிச்சிருப்பாங்க. ஆனா நரேந்திர மோடி ஒண்ணு கூட பண்ணல. அதுதான் வித்தியாசம் என்று சொல்லுகிறேன். நரேந்திர மோடியினுடைய உலகத்தினுடைய புகழ் என்பது மேலும் வளர இருக்கிறது என்பதைத்தான் இளைய பாரதம் நேயர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
Okay sir. Sir உங்க அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி sir.
Thank you, thank you, thank you.
Thank you sir.